பஞ்சு அப்பி இதம் தரும் நின் செய்ய பொற்பாத பங்கேருகம் என் நெஞ்சத்தடத்து அலராதது என்னே, நெடுந்தாள் கமலத்து அஞ்சத்துவசன் உயர்த்தோன் சென்னாவும் அகமும் உந்தன் தஞ்சத்தவிசு ஒத்திருந்தாய் சகலகலாவல்லியே என்கிற அற்புதமான பாட்டு. இந்த பாட்டினுடைய பொருள் என்னன்னா, பஞ்சு அப்பி இதம் தரும் நின் செய்ய பொற்பாத பங்கேருகம், என்னுடைய நெஞ்சிலே பஞ்சு வைத்து அப்பியது போன்ற இதத்தை தரக்கூடிய உன்னுடைய அழகிய செய்ய பொற்பாதம், பொன்பாதமாகிய பங்கேருகம் தாமரை, அது என்னுடைய நெஞ்சத்தடத்து, என்னுடைய நெஞ்சமாகிய தடாகத்திலே குளத்திலே மலராதது என்னே, இன்னும் மலரவில்லையே என்று கேட்கிறார். நமக்கு ஒரு கஷ்டம் வந்தால், துக்கம் வந்தால் எதனால் வருகிறது அப்படின்னா, அதற்கு நம்முடைய கலாச்சாரத்திலே நம்முடைய சாஸ்திரங்களிலே உன்னுடைய கர்மாவினாலே உனக்கு துன்பம் வருகிறது, அதை நீ அனுபவித்து தீர்க்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி துன்பம் வரும் பொழுது நான் தெய்வத்திடம் சரணாகதி செய்கிறேன். சரணாகதி செய்வதன் மூலமாக அந்த துன்பம் உடனடியாக எனக்கு நீங்கி விடுமா? அவ்வாறு நீங்கும். கண்டிப்பா நாம் தெய்வத்திடத்துல கேட்டால் நமக்கு துன்பம் நீங்கும். ஆனால் துன்பத்தை நீக்கிறதை விட முக்கியமான ஒரு விஷயத்தை நமக்கு இறைபக்தி செய்து கொடுக்கும். அது என்னன்னா, அந்த துன்பத்தை தாங்கிக் கொள்ளக்கூடிய ஆறுதல், அதை நமக்கு தெய்வம் கொடுக்கும். இந்த உலகத்திலே யாருமே ஆதரவு ஒருத்தருக்கு ஒருத்தர் கிடையாது. பேருக்கு சொல்லிக்கலாம், அண்ணன் என்று சொல்லலாம், தம்பி என்று சொல்லலாம், அம்மா அப்பா, கணவன் மனைவி, நண்பர்கள், மகன் மகள், என்னவே சொன்னாலும் உண்மையிலேயே என்னுடைய மனது படக்கூடிய துன்பத்திற்கு யாரால் மருந்து கொடுக்க முடியும்? மூன்று விஷயங்களால் தான் மருந்து இருக்கிறது மனதினுடைய துன்பத்திற்கு. ஒன்று, குழந்தையினுடைய சிரிப்பு. இரண்டாவது, ஞானிகளினுடைய அறிவுரை வார்த்தைகள். மூன்றாவது, தெய்வத்தினுடைய அனுகிரகம். இதுல மற்ற இரண்டும் கூட வெளியிலிருந்து நடக்க வேண்டும். ஆனால் இந்த இறை அருள்ங்கிறது நம்முடைய நெஞ்சத்திற்கு உள்ளேயே நடப்பது. நாம் ஒரு துன்பத்தில் இருக்கும் பொழுது தெய்வத்தினுடைய அருள் நம்முடைய மனதிலே அந்த காயத்தை ஆற்றுகிறது என்றால் அந்த உணர்வு எப்படி இருக்கும்னா, பஞ்சு அப்பி இதம், பஞ்சை வைத்து அப்பியது போல இதமாக இருக்கும்.